ஆடி மாதம் முழுதும் கேளுங்கள், அம்மனின் அருள் பெறுங்கள். பராசக்தி பாடல். அன்பே சிவமாய் அணைப்பாள் நம்மை அன்னை பராசக்தி. ஆறுதல் சொல்லி அமுதம் பொழிவாள் ஆதி பராசக்தி. இப்புவி இன்பம் வேண்டாம் என்பாள் அன்னை பராசக்தி. ஈடில்லாத காட்சி அளிப்பாள் ஆதி பராசக்தி. உயர்வு தாழ்வு ஒன்றும் பாராள் அன்னை பராசக்தி. ஊக்கம் இருந்தால் போதும் என்பாள் ஆதி பராசக்தி. எங்கும் நிறைந்த ஜோதியாய் நிற்பாள் அன்னை பராசக்தி. ஏகாட்சரமாய் அவனியில் வந்தாள் ஆதி பராசக்தி. ஐங்கரவரதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி. ஒட்டியான பீட்டத்தில் அமர்வாள் ஆதி பராசக்தி. ஓமென்றாலே ஓடியும் வருவாய் அன்னை பராசக்தி. ஔவை எனவே அவனியில் வந்தாள் ஆதி பராசக்தி. ஓமென்றாலே ஓடோடி வருவாள் அன்னை பராசக்தி. ஓமென்றாலே தேடியே வருவாள் ஆதி பராசக்தி. ஓமென்றாலே ஆடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஓமென்றாலே பாடியும் வருவாள் ஆதி பராசக்தி. ஓமென்றாலே உருவாய் வருவாள் அன்னை பராசக்தி. ஓமென்றாலே குருவாய் வருவாள் ஆதி பராசக்தி. அன்னை பராசக்தி ஜெய ஆதி பராசக்தி. அன்னை ஆதி பராசக்தி ஜெய ஆதி பராசக்தி. அன்னை பராசக்தி ஜெய ஆதி பராசக்தி. அன்னை ஆதி பராசக்தி ஜெய ஆதி பராசக்தி. அன்னை ஆதி பராசக்தி ஜெய ஆதி பராசக்தி. மதுரை மீனாட்சியம்மன் ஸ்துதி. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி. அன்பாய் எனையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி. அன்பாய் எனையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி என்னை படைத்தது உன் சக்தி, வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலின் கரையேற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. தில்லை சிதம்பரம் பத்தினியே, நெல்லையில் வாழும் பத்தினியே, திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தனை காப்பாற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. ஓம்கார பொருள் நீதானே, உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. உள்ள கோவில் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உன் பேரருளே. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. தையல் நாயகி பாடல். தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. ஊர் உலகம் காப்பவளே தையல் நாயகி, உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தாயாக இருப்பவளே தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி, குமரனுக்கே தாயுமானாய் தையல் நாயகி.
தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தாயாக இருப்பவளே தையல் நாயகி. வைத்தியத்தின் சிகரமாய் தையல் நாயகி, வைத்தியநாதனுக்கே துணையுமானாய் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மணமுடிக்க கேட்டுக்கொண்டால் தையல் நாயகி, மங்களமாய் முடித்து வைப்பாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மழலை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி, மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, தாயாக இருப்பவளே தையல் நாயகி. அம்மா என்றே உனை அழைத்தால் தையல் நாயகி, ஆறுதலே பிறக்குதம்மா தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தாயே என்று உனை அழைத்தால் தையல் நாயகி, நோய் நொடிகள் நீங்குதம்மா தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. அம்மா என்றே உனை அழைத்தால் தையல் நாயகி, அடிபணிந்தேன் உந்தன் பிள்ளை தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. என்ன குறை எனக்கினிமேல் தையல் நாயகி, எனக்கு துணை நீ இருக்க தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. ராஜராஜேஸ்வரி ஸ்தோத்திரம். ஸ்ரீ சக்கரவாசினி ஸ்ரீதேவி நமஸ்தே, சிவகாம சுந்தரி ஸ்ரீதேவி நமஸ்தே, ஸ்ரீகிருஷ்ண சோதரி ஸ்ரீதேவி நமஸ்தே, ராஜராஜேஸ்வரி ஸ்ரீதேவி நமஸ்தே, பத்மதளலோச்சனி ஸ்ரீதேவி நமஸ்தே, பக்த பரிபாலினி ஸ்ரீதேவி நமஸ்தே, Parvathavardhini Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Karunavilasini Sridevi namaste. Katyayini Gauri Sridevi namaste. Kadambavanavasini Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Shakti Parameshwari Sridevi namaste. Shambhunamohini Sridevi namaste. Shankari Maheshwari Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Annapurneshwari Sridevi namaste. Akilandanayaki Sridevi namaste. Abhayapradayini Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Satyaswarupini Sridevi namaste. Sadgururupini Sridevi namaste. Dharmaswarupini Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Akhanda Paripurani Sridevi namaste. Adiparasakthi Sridevi namaste. Akhila Paripalini Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Anatharakshaki Sridevi namaste. Saubhagyadayini Sridevi namaste. Santana Palaprade Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Pahi Bhuvaneshwari Sridevi namaste. Sri Vidyarupini Sridevi namaste. Shakti Sri Sharade Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Shakti Sri Sharade Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. Rajarajeswari Sridevi namaste. குங்கும அர்ச்சனை. குங்கும அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் கோடி கோடி பொன்னை கொடுப்பவளாம். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். சந்தனத்தால் அலங்காரம் செய்தவர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பவளாம். தேனால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் திவ்ய தரிசனம் கொடுப்பவளாம். திவ்ய தரிசனம் கொடுப்பவளாம். பாலால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் பல ஜென்ம பாவத்தை போக்குபவளாம். கனியால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் கனியால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் கண்முன்னே வந்து நிற்பவளாம். மனதால் எப்போதும் நினைப்பவர்க்கு அம்பாள் மாங்கல்ய பாக்யம் கொடுப்பவளாம். மும்முறை வலம் வந்து தொழுபவர்க்கு அம்பாள் முன்னின்று காத்தருள் புரிபவளாம். அடிமேல் அடி வைத்து அவளை வலம் வந்தால் அஷ்ட சம்பத்தும் கொடுப்பவளாம். கற்பூர ஜோதியை காண்பவர்க்கு அம்பாள் கைமேல் பலன்களை கொடுப்பவளாம். தீராத வினைகளை தீர்ப்பவளாம் தேவி திருவடி சரணம் சரணம் அம்மா. தீராத வினைகளை தீர்ப்பவளாம் தேவி திருவடி சரணம் சரணம் அம்மா. பவயஹாரிணி அம்பா பவானியே துக்க நிவாரிணி துர்கே ஜெய ஜெய. காலவிநாசினி காளி ஜெய ஜெய. சக்தி ஸ்வரூபிணி மாதா ஜெய ஜெய. சக்தி ஸ்வரூபிணி மாதா ஜெய ஜெய. சக்தி ஸ்வரூபிணி மாதா ஜெய ஜெய. திருவிளக்கு பாடல். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, தெள்ளிய ஜோதிய திருவிளக்கே, சாரதே உனக்கு நமஸ்காரம். அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதி பராசக்தி நமஸ்காரம். பாக்யலக்ஷ்மியாம் திருவிளக்கே, பக்தியை அளித்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அழகை அளிக்கும் திருவிளக்கே, அம்மா உனக்கு நமஸ்காரம், அம்மா உனக்கு நமஸ்காரம். சௌந்தர்ய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம். தேவியே உனக்கு நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம். தேவியே உனக்கு நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம்.